இன்றைக்கி நம்ம வீடியோவில் மீனா எப்படி கோயில் தர்மகர்த்தா கிட்ட இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்குறாங்கன்றது, விஜயா வீட்டில் முத்துவும் மீனாவும் மலேசியன் பார்ட்டிஸை சென்ட் ஆஃப் பண்ணதுனால என்ன கிடைச்சதுன்றதை பேசுகிறாங்க. பார்வதி ஆண்டி வீட்டில் ரோகிணியை பற்றி சில விஷயங்கள் முத்துவும் மீனாவும் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. வித்யா வீட்டில் முத் மீனா போய் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. மனோஜோடைய ஷாப்பில் வித்யா ரோகிணி கிட்ட மீனா வந்ததை பற்றி பேசுகிறாங்க. சிந்தாமணி வீட்டில் எப்படி மீனாவை கூப்பிட்டு வந்து அங்கே டிஸ்கஷன் பண்ணாங்க. விஜயாவுடைய வீட்டில் நெக்ஸ்ட் பிளான் டு மலேசியா அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அண்ட் ஃபைனலி ப்ரோமோ வந்து வேறு லெவல், அது அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வணக்கம் மக்களே, this is K K S content. Let's get into the show. கோயிலில் போலீஸ் சிசிடிவி ஃபுட்டேஜை தர்மகர்த்தா கிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து போலீஸ் கிட்ட, சார் எனக்கு ஒரு காப்பி கொடுத்தீங்கன்னா நானும் இதை சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணி அந்த திருடனை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன்னு போலீஸ்காரங்க திட்டுறாங்க. நீ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பண்ணாத, இது தேவையில்லாத வேலை, உனக்கு ஒரு ஃபுட்டேஜ் காப்பி வேணும் அப்படின்னா நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட சைன் பண்ணி வாங்கிட்டு போயிரு இப்படின்னோடனே முத்து ஐ மீன் மீனாவுடைய தங்கச்சி சிரிக்கிறாங்க அந்த சைடு இருந்து. இதை பார்த்துட்டு ரோகிணியும் மனோஜும் கொஞ்சம் காண்டாகிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, ஏன் மனோஜ் இந்த மாதிரி தேவையில்லாத பேசிகிட்டு இருக்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் வாங்கிக்கிறோம்னு சொல்லி அவங்க காரில் ஏறி போயிடுறாங்க. உடனே இந்த மெசேஜை மீனாவுடைய தங்கச்சி மீனா கிட்ட கன்வே பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து போலீஸ் பாதுகாப்போடு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னோடனே மீனா உடனே அவங்க கிட்ட, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு, நீ என்ன பண்ணு, இப்போ தான் அதை வாங்கிட்டு போயிட்டாங்களா, அப்போ ஒரு காப்பியை கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன், இப்போ தர்மகர்த்தாட்ட கேட்டு இந்த மாதிரி நான் கேட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு காப்பி வாங்கி நீ அவங்கள்ட்ட வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். அவங்க போய் கேட்குறாங்க. அவங்க கேட்டோடனே, வாமா இப்போ தான் நான் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துட்டேன் ஒரு காப்பியை, நான் உனக்கு ஒரு காப்பி கொடுத்தா தப்பு இல்லை, ஸோ நீயும் ஒரு காப்பி வச்சுக்கோ, மீனாட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொடுத்துறாரு. ஸோ இங்கே நடந்த எல்லா சினாரியும் வந்து முத்துக்கிட்ட மீனா கன்வே பண்ணிடுறாங்க. முத்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ மீனா துணி மடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து சொல்கிறாரு, மீனா கோச்சுக்காத, நான் சாப்பிட்டுட்டேன், ஸோ எனக்கு சாப்பாடு வேணாம், எங்கே சாப்பிட்டீங்க எப்படின்னு கேட்கும்போது, நான் மலேசியன் அந்த பார்ட்டிஸை வந்து ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண போனேன்னா அதுக்கு முன்னாடி என்னை சாப்பிட சொன்னாங்க, ஸோ அவங்க கூட உட்காந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, மலேசியாவில் இருக்க ஜெயிலில் அவ்வளோ ஹைரார்கி ஆஃப் the ஆஃபீஸர்ஸையும் அவங்களுக்கு தெரியுமா, ஸோ அதில் முக்கியமான ஒரு ஆஃபீஸரோட நம்பர் எனக்கு கொடுத்துருக்காரு, நீ அந்த ஆஃபீஸர் கிட்ட பேசு, இல்லை எனக்கு உன்னுடைய தம்பியோடைய அண்ணனுடைய ஒய்ஃபை அப்பா பேர் எனக்கு சொன்னேன்னா நான் வந்து அங்கே என்ன ஏதுன்னு பார்த்து தெளிவாக உனக்கு சொல்லி அவரை வெளியே எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர்ஸை நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், ஏன்னா எனக்கு மலேசியாவில் அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது, நீ நினைக்கிற மாதிரி சின்ன ஆள் கிடையாது நான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன நெருடல் வருது. என்ன அப்படின்னா, ஆமாம், ஆனால் இதை பற்றி நம்ம என்ன பேசினாலுமே வந்து ரோஹிணியும் சரி மனோஜும் சரி அதை பற்றி கோவப்படுறாங்க அப்படின்னும் போது கரெக்டாக மனோஜும் ரோஹிணி வந்துடுறாங்க. அப்போ மனோஜும் ரோஹிணியும், நீங்கள் எங்களை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் உங்கள் அப்பா தானே, உங்கள் அப்பாவை பற்றி நான் பேசலையே, அந்த மலேசியன் ஆட்களை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். என்னவா இருந்தாலும் அது என்னோட அப்பாவை சம்மந்தப்பட்டதானே, என்னோட பர்சனல் நீ தலையிடாதான்னு நான் சொன்னா நீ கேட்குறியா அப்படின்னு சொல்லி அவங்க சண்டை போடுறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, ஏன்டா முத்து நான் தான் சொல்கிறேன்ல விட்டுருன்ட்டு நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டு. சரிடா விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. அப்போ முத்துவும் மீனாவும் இல்லை ஏதோ சம்திங் ராங் இந்த இடத்துல, பார்லர் அம்மா பார்லரோட அம்மாவுடைய அந்த கண்ணோட்டம் சரி கிடையாது, திங்கிங் தப்பாக இருக்குது, ஏதோ அந்த அம்மா தப்பு பண்ணுது பெருசாக தெரியுதா மீனா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க எனக்கும் நல்லா தெரியுது, ஏதோ அந்த அம்மா பெருசாக தப்பு பண்ணுது, அப்போது நம்ம வந்து ஒரு பெரிய மிஷனில் இறங்கணும் மீனா, நம்ம கண்டுபிடிப்போம், நம்ம ஒரு துப்பறிவாளராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கண்ணாடியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு குறுக்க முறுக்க ஹாலில் நடப்பாங்க. So what is the next plan அப்படின்னு கேட்கும்போது பார்வதி ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்வதி ஆண்டி வீட்டில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். பார்வதி ஆண்டி வீட்டுக்குள்ளே போகிறாங்க முத்துவும் மீனாவும். போயிட்டு அவங்களுக்கு கையில் ஒரு அல்வா பெட்டியை கொடுக்குறாங்க, சாப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. என்னப்பா விஷயம்னு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, என்னுடைய ஃப்ரெண்டு திருநெல்வேலி போயிருந்தா அப்போ யாரும் வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு தான் அல்வா பிடிக்கும்னு மீனா சொன்னேன், சரி அங்கேருந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன். பரவாயில்லையே மீனா இவ்வளோ ஞாபகம் வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்புறம் சரிப்பா என்ன விஷயம் அப்படின்னு, இல்லை ஆண்டி இந்த ஃப்ரெண்டுக்கு தான் வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, அவன் வந்து ஏழு எட்டு கார் வச்சிருக்கான், அதனால அவனுக்கு வெளிநாட்டு பொண்ணு தான் வேணுமா. அப்போ உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு, ஏன்னா மனோஜுக்கு ரோகிணி நீங்கள் தானே வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்தீங்க, அப்போ நீங்கள் எனக்கு அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு சொல்லுங்கள். மலேசியாவிலேருந்து அவள் வந்தா ரைட், ஆனால் நான் மலேசியா கான்டாக்ட்ஸ்லாம் எனக்கு கிடையாது. ரோஹிணி வந்து இங்கே வந்தால் ஒரு மசாஜ் மசாஜராக வந்தால், அவள் ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கா, ஒரு கிளினிக் பியூட்டி கிளினிஷியன் கிளினிக் வச்சுருக்கா, ஒரு மசாஜராக எனக்கு வந்தால் மசாஜ் பண்ணிகிட்டு இருந்தா. அன்னைக்கு டேட்டுக்கு விஜயா கூட தான் இங்கே இருந்தா, எனக்கு நல்லா பண்ணுவான்னு சொன்னேன். அதனால் விஜயாவுக்கும் பண்ணா, விஜயாவுக்கும் பிடிச்சி போய் அப்போ திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது அவங்க அப்பா கிட்டே இருந்து. அப்போ அழுதுகிட்டே பேசினா, என்னம்மா ஏம்மா இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, எங்கள் அப்பா மலேசியாவில் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்கள் வீடு பணக்கார வீடு, இத்தனை கோடியில் சொத்து எங்களுக்கு இருக்குது, என்னென்னமோ சொன்னா. அப்போ அவள் மசாஜ் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் விஜயாவும் நானும் பேசும்போது நான் விஜயா கிட்ட சொன்னேன், நல்ல பொண்ணாக இருக்குது, இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, அதே மாதிரி அவங்க அப்பா வந்து பெரிய பணக்காரர்னா உன் பையனுக்கு நல்லா யூஸ் ஆகும், அதனால் இந்த பொண்ணை வளைச்சி போட்டு கட்டி கட்டிடு அப்படின்னு விஜயாவும் வந்து அதுக்கு சரின்னு சொல்லிட்டார். இப்படி தான் எங்களுக்கு கான்டாக்டே தவிர்த்து அவளை போய் மலேசியாவிலேருந்து பார்க்கவும் இல்லை, எனக்கு மலேசியா சொந்தக்காரங்களும் கிடையாதுப்பா அப்படின்னு. ஓ அப்படியா ஆண்டி அப்படின்றாரு. சரி இப்போ என்ன திடீர்னு இதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, ஆனால் மொதல் விஷயத்தை விட்டுட்டுமே அப்படின்ட்டு. ஆ அதுதான் ஆண்டி, நீங்கள் அவனுக்கு பொண்ணு ஏதாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்க அப்படின்னு. சரி ஆண்டி நாங்கள் அப்போ கிளம்புறோம் அப்படின்றாங்க. இல்லைப்பா இவ்வளோ நாள் ஆச்சு, எப்போ பார்த்தாலும் வந்துட்டு போயிருவீங்க, இன்றைக்கி ஒரு நாள் காஃபி குடிங்கன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் காஃபி எடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளேயே மீனாவும் முத்தும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போது இந்த ஆரம்பம் சரி கிடையாது, இவங்களுக்கு வந்து பேக்ரவுண்டே தெரியாமல் தான் ரோஹிணி உள்ளே கூப்பிட்டு வந்திருக்காங்க, அப்போ இந்த இடம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டிஸ்கஷனை நம்ம வித்யா கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும், யார் ரோகிணியோட ஃப்ரெண்டு அங்கே தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு சினாரியோ அங்கேருந்து போகுது. பார்க்கலாம் வாங்க அங்கே என்ன நடக்குதுன்ட்டு. வித்யாவை பார்க்குறதுக்கு அந்த ஸ்கூட்டரில் இடிச்சானே ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி அவன் பார்க்க வருவான். ஒரு லவ் இஷ்யூ மாதிரி அங்கே க்ரியேட் ஆகுது. அப்போ வித்யாவுக்கு அதை பிடிச்சி போய் ஏதோ ஒரு திஷ்டி துணியை வாங்கி அவங்க ஸ்கூட்டரில் கெட்ட சொல்கிறான். அதை கெட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல அந்த சீன் முடியுது. ஸோ மறுபடியும் அவங்க உள்ளே வந்து கதவை சாத்திட்டு இப்படி வரும்போது திரும்ப கதவை நாக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா அதில் மீனா இருக்காங்க. மீனா உள்ளே வாங்க அப்படின்னோடனே அப்போ வித்யா கேட்குறாங்க, நானே உங்களை பார்க்கணும்னு நினச்சேங்க, நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்கன்னு. ஏன் சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை முத்துக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல லவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது, எனக்கு அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. இல்லை அது இருக்கட்டும், நான் வந்த விஷயமே வேறு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பற்றி சூசகமாக அப்படியே என்கொயரி ஆரம்பிக்கிறாங்க மீனா. அப்போ ஒவ்வொரு இன்ஸ்டன்ஸும் வந்து இதுக்கு முன்னாடி பேசினதுக்கும் இப்போ பேசினதுக்கும் ரோஹிணி ரோஹிணியோட பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப டோட்டலாக டிஃபர் ஆகுது. அது மீனாக்கு நிறைய சந்தேகத்தை கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ரோஹிணியும் வித்யாவும் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு முந்தியான எபிசோட்ஸில் அதை சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்கே வந்து ரோகிணி அந்த வித்யா என்ன சொல்லுவாங்க, ரோகிணி வந்து எனக்கு காலேஜில் இருந்தால் தான் தெரியும் அப்படின்வாங்க. அது போக இவங்க ரோகிணி அப்பாவும் வித்யா அப்பாவும் ச அந்த காலத்தில் இருந்தே, அதாவது இவங்க சின்ன வயசில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அவங்க வந்துட்டு போகும்போது எங்கள் அப்பா ஃப்ரெண்டு, நாங்கள் அதனால அப்பப்போ மலேசியா போவோம்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு இஷ்யூ ஆகுது. அது போக ரோகிணி வந்து ஐ மீன் வித்யாவோட அப்பா வந்து எங்கே இருக் எங்கே இருக்காங்கன்னு அப்படி மீனா கேட்கும்போது அவர் தஞ்சாவூரில் தான் இருக்கார். இல்லையே நீங்கள் அன்றைக்கி கோயம்புத்தூரில் சொன்னீங்க அப்படின்னோடனே எல்லாமே கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ மீனாவும் முத்துவும் இதை முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா ரோகி வித்யா கிட்ட போய் கேட்கும்போது அன்னைக்கு நடந்த விஷயமும் இன்னைக்கு நடந்த விஷயமும் கோரிலேட் ஆகலை அப்படின்னா இது வந்து பெரிய கொஸ்டின் மார்க் தான், எல்லாமே பொய் பூசல் தான் அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி மீனா கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே வித்யா வந்து டோட்டலாக அப்சைட் டவுன் பதில் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் ஐ மீன் மீனா வெளியே வந்து முத்துவை பார்க்கும்போது முத்துக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த கூட்டில் வித்யாவும் இருக்கா, வித்யாவை பிடிச்சோம்னா அவ்வளோ விஷயத்தையும் கறந்துடலாம், ஆனால் வித்யா வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நமக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்கே க்ளோஸ் பண்ணுறாங்க அந்த டிஸ்கஷனை. அப்போ அடுத்து வந்து மனோஜோட ஷாப்பில் ஒரு விஷயம் நடக்குது. வாங்க அங்கே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மனோஜோட ஷாப்பில் ரோகிணி இருக்காங்க. அப்போ அந்த நேரம் வித்யா கால் பண்ணுறாங்க, வேகமாக பேசுகிறாங்க, பயந்து போய். ரோகிணி நான் சொல்கிறது உனக்கு கோ கோச்சிக்கிடாத, ஷாக் ஆகாத, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு ரோகிணி வந்து பதட்டப்படாமல் நீ சொல்லு அப்படின்றாங்க. மீனா வந்துட்டு போனால் இந்த மாதிரி உன்னை பற்றி நிறைய கேள்விகளாக கேட்டால் எதுக்கு கேட்டானே தெரியல, ஆனால் நான் வந்து சமாளிக்க முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சிட்டேன் அப்படின்னு ரோகிணிக்கு கோவம் வந்து ஏன் தான் இந்த மீனா இப்படி பண்ணுறான்னு தெரியல, ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் முத்து தான், வேறு ஒன்றுமே ரீசன் இல்லை. ஸோ முத்து தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறான், எதுக்கு ஆரம்பிச்சு தொலைக்கிறானே தெரிய மாட்டேங்குது, நான் இதை தேடவா இல்லை என் வேலையை பார்க்கவானே தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ வித்யா நக்கலாக சொல்கிறாங்க, நான் தான் உனக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ட்டு. இதுக்கும் ரோகிணி செம்ம கண்டாயி கத்தி கத்துன்னு கத்துறாங்க. சரி நான் சொல்கிறத சொல்லிட்டேன் வித்யா, ரோகிணி மேற்கொண்டுக்கு நீ பார்த்துக்கோ, ஆனால் நான் எந்த இடத்துலையும் உனக்கு போட்டு கொடுக்கல, எந்த இடத்துலையும் நான் எதுவும் பண்ணலை, ஆனால் ஏதாவது மாறி இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது, பொய் சொன்னால் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், உண்மையாக இருந்ததுன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் தேவையில்லைன்னு சொல்லி அவங்க ஒரு சேயிங் மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல ரோகிணிக்கு இன்னொரு பெரிய பதற்றமாக இருக்குது. ஸோ அடுத்த சீன் வந்து சிந்தாமணியோடைய வீட்டில் நடக்குது. அது வாங்க என்னன்னு பார்த்துருவோம்.
மீனா ஒரு இடத்துல பூ கொடுத்துட்ருக்காங்க. அப்போ சிந்தாமணியோட ஆட்கள் வந்து மீனாவுடைய வண்டியில் அந்த பூ கட்டுற பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டி அவன் எடுத்துகிட்டு வருவான். நான் இவ்வளோ நாள் நினச்சேன் இது யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு. இன்றைக்கி கரெக்டாக ஒருத்தன் தூக்கிட்டான். அதை தூக்கிட்டு கொண்டு போய் சிந்தாமணி வீட்டில் சேர்த்துறான். ஸோ மீனா அதை துரத்திக்கிட்டே வராங்க வண்டியில். அப்போ சிந்தாமணி வீட்டில் அவங்களும் லேண்ட் ஆயிடுறாங்க. அப்போ சிந்தாமணி உள்ளே வர வச்சிடுறாங்க. வர வச்சுட்டு, ஏன்னா சும்மா கூப்பிட்டா வர மாட்டால, ஸோ அப்போ நம்ம இப்படி தான் கூப்பிடணும்னு சொல்லிட்டு வர வச்சிடுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து இலையை பரிமாறி சாப்பிட சொல்கிறாங்க. அவள் சாப்பிட அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க மீனா. இப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும், என்னோட பாகுபாடு அப்படி தான், சாப்பிட வச்சு நான் அனுப்புவேன் நான், இதுதான் என்னுடைய இது அப்படின்வாங்க. எனக்கு வந்து இப்படி ஒன்றும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், நானே சாப்பிட்டுக்கிறேன்னு நிறைய இடத்துல அந்த இடத்துல சர்க்காஸ்டிக்காக பேசுவாங்க. அப்போ சிந்தாமணி சொல்லுவாங்க, ஏன் வியாபாரத்துலேருந்து நீ வெளியே போயிடு, நீ வந்து இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை, இதுக்கெல்லாம் நான் பயந்துருவேன் நினச்சியா, நீ என்னைக்கு எப்போ என் பூவோடைய பாக்ஸை தூக்கிட்டு இங்கே என்னை கொண்டு வந்து வச்சியோ, நான் அங்கேருந்து உனக்கு உங்கள் வீட்டுக்கு தைரியமாக வந்து நான் நின்றுருக்கேன். அப்போனா நான் எப்படிப்பட்ட ஆள் நீ நினச்சிக்கோ, நான் இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளே கிடையாது, என் புருஷன்ட்ட ஒரு வார்த்தை சொன்னால் போதும் உன் வீடே காலி பண்ணிடுவான் அப்படின்னோடனே அந்த அம்மாக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியாது. என் விஷயத்தில் நீ தலையிடாத, இல்லை என் கூட வந்து நீ பார்ட்னராக வந்து சேர்ந்துக்கோ, நீ இப்போ என்ன சம்பாதிக்கிறியோ அதை விட நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன், சம்பாரிச்சு கொடுக்குறேன் உனக்கு அப்படின்வாங்க. மேற்கொண்டு நம்ம இன்னொரு நாலஞ்சு மண்டபம், இன்னொரு பத்து பெரிய மண்டபம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டிஸ்கஷன் போகும். அப்போ அந்த ஹீட்டட் டாப்பிக்கில் மீனா தெளிவாக சொல்லிடுவாங்க, எனக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது, நீ வந்து இந்த திருடிட்டு வந்த இதுக்குள்ளே வந்து நான் நின்றுருக்கேன், எனக்கு உனக்கு போட்டியும் கிடையாது, என் வியாபாரத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன், உன் வியாபாரத்தை நீ பார்த்துக்கோ, உன் வியாபாரத்தில் உன்னால் ரேட்டு கொடுத்து அந்த அந்த இடத்த எடுக்க முடிஞ்சால் நீ எடுத்துக்கோ, என்னால் ஒரு ரேட்டை கொடுத்து எடுக்க முடிஞ்சால் அந்த இடத்த நான் எடுத்துக்கிறேன், யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு லாபம், அவ்வளோதான். இதை ப இதை இதை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, நீயும் என்ன இன்னும் சொல்லாமல் இரு. ஏன்னா நீ உன்னுடைய பாயிண்ட்டே வந்து ஒரு இடத்துல மிஸ் ஆகுது. என்ன அப்படின்னா, உனக்கு வந்து வாழு வாழ விடு அப்படின்றதுக்கு அர்த்தமே தெரியல. இதுக்கு இதை நான் சொல்கிறேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், அடுத்தவங்களையும் நீ வாழ வை, நீயும் வாழ்ந்துக்கோ, இதுதான் ஒரு நல்ல அழகான ஒரு வியாபாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லி அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ இவங்க செம்ம காண்டாகிறாங்க, இவளை எப்படி நம்ம அறக்கிறது, நம்ம வியாபாரத்தை பூரா கெடுக்கிறாளேன்னு சொல்லி சிந்தாமணி யோசிக்கிறாங்க. ஸோ இங்கே இதை முடிச்சிடறாங்க. வாங்க நெக்ஸ்ட் சீன் விஜயா ஹவுஸில் பயங்கரமாக இருக்குது, பார்ப்போம். விஜயா ஹவுஸில் முத்து வேகமாக வராரு ஒரு பேப்பரை தூக்கிட்டு. அப்போ அண்ணாமலை அவங்க உட்காந்துருக்காரு. எப்போ எப்போ இதில் கையெழுத்து போடுப்பா அப்படின்றாரு. என்னடா என்ன விஷயம் அப்படின்னோடனே எல்லாரும் வீட்டிலேருந்து உள்ளே இருந்து வந்துடுறாங்க. அவன் அவங்க கத்தின கற்றுக்கு. ஸோ அண்ணாமலை கிட்ட அவர் சொல்கிறாரு, இது மாதிரி எப்போ நான் மலேசியா போகிறேன், எல்லாருக்கும் நான் பாஸ்போர்ட் காப்பி அப்ளை பண்ணுறதுக்கு நான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன், பேப்பர், பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுற பேப்பர். ஸோ நீ கையெழுத்து போடு, எல்லாருமே கையெழுத்து போட்டிங்கன்னா நம்ம பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி அடுத்த ஃப்ளைட்டில் நம்ம மலேசியா போயிடலாம். டேய் என்னடா பேசுகிற, ஏதாவது ஆகிற காரியமாக பேசுங்க. எப்பா நிஜமாக தான் சொல்கிறேன்ப்பா, நம்ம போகிறோம் அப்படின்றது தான் சொல்லுவார். அப்போ ஸ்ருதி சொல்லுவாங்க, என்கிட்ட ஏற்கனவே பாஸ்போர்ட் இருக்குங்க அப்படின்னு. மீனா சொல்லுவாங்க, அப்போ நான் ரோகிணி கிட்ட ஏற்கனவே இருக்கும்ல பாஸ்போர்ட்டு அப்படின்னு. ரோகிணிக்கு அப்படியே புழுங்கி வேர்க்கோணி வரும். மனோஜ் சொல்லுவார், என்கிட்டயே ஒன்று இருக்குது, ஆனால் ரெனியூவல் பண்ணணும்டா. ஆமாண்டா, நான் எப்போ பார்த்தாலும் பழசாவே ஏறான்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்பாங்க. அப்போ விஜயாவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ மலேசியா போனால் ரோகிணி அப்பா பார்த்துடலாம்ல, அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம தெரிய வரும்ல அப்படின்ற மாதிரி அவங்க வெயிட் பண்ணுவாங்க அந்த சான்ஸுக்கு. அப்போ முத்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பார். இந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியாச்சுன்னா நம்ம கிடச்சிருச்சுன்னா மலேசியா போகணும்னா மலேசியாவில் உட்காந்து நம்ம என்னெல்லாம் அவங்க அப்பாவை பார்த்து கேட்க முடியுமோ கேட்டுட்டு அவர் எப்படி வெளியே எடுக்கணுமோ எடுத்துடலாம்ப்பா. ஏன்னா இந்த மலேசியாவிலேருந்து வந்தவங்க என்கிட்ட நிறைய நம்பர் கொடுத்துருக்காங்க, நிறைய கான்டாக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஈஸியாக அவங்க வந்து உங்கள் மா உங்கள் தம்பியோடைய உங்கள் அண்ணனோட மாமனாரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடலான்னு இருக்காங்க. நம்ம மலேசியா போகணும்னா இது எல்லாமே நடந்துரும்ப்பா அப்படின்னு என்ன பேசுகிறேன்னு தெரியாது. அப்போ மீனா ஒரு கேள்வி கேட்பாங்க, முத்து அதுக்கு சாலிடாக ஒரு பதில் சொல்லிக்கிட்டே வருவார். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை கார்னர் பண்ணுறதுக்கு. அப்போ மீனா சொல்லுவாங்க, ஏங்க அங்கே போனால் எங்கெங்க தங்குறது, அதுதான் கடல் மாதிரி வீடு இருக்கே, அப்போ அங்கே தங்கலாம்ல அப்படின்வாங்க. அப்புறம் நம்ம போயிட்டு வரக்கு அப்படின்னா நம்மக்கிட்டே ரெண்டு கார் இருக்குன்னா அவங்கக்கிட்ட பதினஞ்சு கார் இருக்காதா அப்படின்வாங்க. அப்போ சாப்பாடுக்கெலாம் நம்ம வீட்டில் நீ சமைச்சு இத்தனை பேருக்கு போடுற, அங்கே ரெண்டு பேருக்கு சமைக்கிறதுக்கு இருபத்தஞ்சு பேராவது இருக்க மாட்டாங்க, அதில் நம்மளுக்கும் சேர்த்து சமைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு முத்து சொல்லுவார். எல்லாமே அந்த மாதிரி ஒரு சர்க்காஸ்டிக்காக போகும். ரோஹிணி வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காமிப்பாங்க, ரொம்ப புழுங்குற மாதிரி அப்படியே நடிப்பாங்க. ஐ மீன் நல்லா நடிச்சிருப்பாங்க அந்த இடத்துல, புழுங்கி புழுங்கி ஊற்றுற மாதிரி. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸோ டோட்டல் டிஸ்கஷன் அந்த இடத்துல ஃபேமிலி வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, நான் வரல நீ வரலன்னும் போது விஜயா சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கட்டாயமாக மலேசியா வரேன், முத்து வரானா நம்ம போவோம், நீங்கள் வரீங்களா அண்ணாமலை கேட்பாங்க, நானும் வரேன் அப்படின்றவாங்க. அந்த சைடு அப்போ முத்து வராங்கன்னா மீனா வந்துடுவாங்க. ஸோ ஆப்வியஸாக நாலு பேரும் வந்து மலேசியா போகிறாங்க, அதில் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஸோ மலேசியா போகிறாங்களா இல்லையான்னு மேற்கொண்டு தான் நமக்கு தெரியும். ஸோ ப்ரோமோ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இது இங்கே முடிஞ்சிருந்த சினாரியோ. ப்ரோமோவில் ஒரு கிரேட் டிஸ்கஷன் போகுது, கட்டாயமாக மலேசியா போகணும் அப்படின்ட்டு. அதுலேயும் விஜயா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மலேசியாவில் போய் அவங்க வீட்டில் தங்கி அவங்க அப்பாவை நம்ம என்ன பிரச்சனை இருக்காரோ அதிலேருந்து நம்ம காப்பாற்றி கொண்டு வரணும், இதுதான் நம்ம தலையாய கடமை அப்படின்னு சொல்லி ப்ரோமோ அவங்க முடிக்கிறாங்க. ரோகிணி வந்து டோட்டலி அப்சைட் டவுன், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காங்க. ஸோ போகிற போக்கில் இனி இன்னும் பயங்கரமாக சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். So let's see what happens in the next episode. So until then it's signing out. This is K K S Content. Thank you.